மதீனாவின் மான்கள் மேய்ந்து கொண்டிருக்க நான் கண்டால் அவற்றை விரட்டவோ பிடிக்கவோ முயன்று பீதிக்குள்ளாக்க மாட்டேன். ஏனெனில் மதீனாவின் கருங்கற்கள் நிறைந்த இரண்டு மலைகளுக்கும் இடைப்பட்டவை புனிதமானவை என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். Madinah வளமிக்க நகராக இருக்கும் நிலையில் இரை தேடக்கூடிய பறவைகளும் விலங்குகளும் மட்டுமே நாடி வரக்கூடியதாக அதை மக்கள் விட்டு சென்று விடுவார்கள். மறுமை நாளில் இறுதியாக எழுப்பப்படவிருப்பவர்களை முசைனா குலத்தை சேர்ந்த இரண்டு இடையர்களே ஆவார். அவர்களின் மரணம் எப்படி நிகழுமெனில், அவர்கள் இருவரும் தம் ஆடுகளை இடையர்களின் பாணியில் அதட்டி அழைத்த வண்ணம் மதீனாவை நாடி செல்வார்கள். மதீனாவை சென்றடைந்ததும் அதை மனித சஞ்சாரமற்ற மிருகங்களின் வசிப்பிடமாக காண்பார்கள். இறுதியில் வதா எனும் மலைக்குன்றை அடைந்தவுடன் முகம் குப்பிர மூர்ச்சையுற்று விழுந்து இறந்து விடுவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள்.